கவினே சாண்டி வா கவினே வா கவினே வா கவினே. அதாவது உங்களெல்லாம் பார்க்கறதுக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா? இந்த பிக் பாஸ் வீட்டுக்கெல்லாம் நீங்கள் எவ்வளோ ரெஸ்பெக்ட் பண்ணீங்க, மதிச்சிங்க, பிக் பாஸ் வாய்ஸுக்கு எவ்வளோ மரியாதை கொடுத்தீங்க, அவரை எவ்வளோ விரும்புனீங்க, அதெல்லாம் பார்க்கும்போது யோசனை பண்ணும்போது அப்படியே சந்தோஷமா இருக்கு கவினே. இப்போ கூட பாருங்க, ரெண்டு பேருமே சரி, சாண்டியும் சரி கவினும் சரி, அந்த பிக் பாஸ் எவ்வளோ வந்து இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னாக்கா எவ்வளோ பெருமையாக பார்க்குறாரு. இவங்க ரெண்டு பேருமே வீட்டுக்குள்ள வந்தது ஒரு சூப்பர் குட் நியூஸ் சொல்ல தான் வந்திருக்காங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரு படம் பண்றாங்களா, இவங்க ரெண்டு பேருமே ஒரு படம் பண்றாங்களா அப்படின்னும் போது பார்க்கும்போது அதை ஒரு கற்பனையில பார்க்கும்போது ஒரு லெவல் வேற ஒரு லெவல்ல அந்த படம் இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு சந்தோஷமா இருக்கு. கவினும் சாண்டியும் வீட்டுக்குள்ள வந்தவொடனே ஒரு பாசிட்டிவ் அப்படி பரவுது பாருங்க, வீடு ஃபுல்லா அப்படியே ஸ்ப்ரெட் ஆகுது. கவினும் வினோத்தும் கை கொடுக்கும்போது பிக் பாஸ் கொடுக்குற கமெண்ட்டும் சரி, என்ன ரெண்டு பெட்டிங்களும் கை கொடுக்குது பாத்தியா அப்படின்ற போதும் சரி, வீடே ஒரு வைப்ரேஷன்ல இருக்கு, பாசிட்டிவ் வைப்ரேஷன்ல இருக்கு. இந்த பிக் பாஸ் மூலியமா ஒரு நல்ல ஃப்ரேம் கிடைச்சி ரெண்டு பேருமே சரிங்க ஒரு அடுத்தடுத்து முன்னேற்றம், அதாவது அவங்களுடைய உழைப்பும் போட்டு அடுத்தடுத்து முன்னேற்றத்தை கொண்டு போனாங்க. இவங்க ரெண்டு பேருமே பிக் பாஸ்னுடைய ஒரு ஐக்கான் தான் நான் சொல்லுவேன். இவங்க ரெண்டு பேருமே வீட்டுக்குள்ள வந்து எதனா சர்ப்ரைஸ் பண்ண போறாங்களா, இல்ல யாருன்னா வெளியே கூட்டிட்டு போக போறாங்களா? வெளியே கூட்டிட்டு போற அளவுக்கு இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து பாத்தீங்கன்னா அந்த தர்ம சங்கடமான சூழ்நிலை கொடுக்க மாட்டாருன்னு நினைக்கிறேன் பிக் பாஸ். ஏன்னா 4 பேர் தானே ஃபைனலிஸ்டா இருக்கிறாங்க. அதுவும் கவின் என்ட்ரிலாம் செம மாசா இருக்கு. அந்த டோர்ல தான் எல்லாரும் வராங்க. ஆனா கவின் செம மாசா உள்ள வராப்ல. அதுக்கு முன்னாடியே சாண்டி வந்துட்டு இருக்காரு போல இருக்கு பிக் பாஸ் வீட்டுக்குள்ள. வெளியே கேரவன்ல ரெண்டு பேரும் ஒன்னா தான் இருந்திருப்பாங்க, தனித்தனியா வந்திருக்காங்க. ஒரு செம மாசு என்ட்ரிங்க கவின் உள்ள வந்தது. கவின் சாண்டி அந்த குழந்தைத்தனமா பேசுறதெல்லாம் வந்து வேற லெவலுங்க. கவின்லாம் அந்த சாண்டிலாம் அந்த குழந்தைத்தனமா பண்ற அந்த என்னடா அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்து அப்ப பிக் பாஸ் சீசன் 3ல செம ஃபன்னா போனது. கவினை வந்து இதுக்கு முன்னாடி பார்த்ததுக்கு இப்ப பார்க்கறதுக்கு ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்குங்க. அதாவது முன்னெல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு சாஃப்டா இருக்கிற மாதிரி இருக்கும். இப்பன்னா கொஞ்சம் உடம்பெல்லாம் ஏத்தி ஏதோ பில்டப்லாம் பண்ணியிருக்கிற மாதிரி இருக்கு. எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணி கொஞ்சம் பில்டப்பா இருக்கிற மாதிரி இருக்கு. உடம்புலாம் வந்து செஸ்ட் எல்லாம் கொஞ்சம் பிக்கப் ஆன மாதிரி இருக்கு. அப்படியே கொஞ்சம் பாடி பில்டர் மாதிரி ஆன மாதிரி இருக்கு. நல்லா இருக்கு லுக்கெல்லாம் வந்து கவினுக்கு செம லுக்கா இருக்கு. கவின் அண்ட் சாண்டி இவங்க ரெண்டு பேருமே படம் பண்ண போறாங்களா, அந்த படம் எப்படி இருக்கும் நம்ம பார்க்கறதுக்கு ஆவலா இருக்க போறோம். பிக் பாஸ் சீசன் 3ல கவின்லாம் டான்ஸ் ஆடுவாரான்ற மாதிரி இருந்தது. இப்போ என்னடான்னா செமத்தியா டான்ஸ் ஆடுறாப்புல. செம வைப்ரேஷன், செம சில்லு, செம என்ஜாய்மெண்ட்டு. இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள அவங்க ரெண்டு பேர் வந்து போனதுல செம வைப்ரேஷன், செம பாசிட்டிவ். இதே அப்படியே கொண்டு போனாங்கன்னா நல்லா இருக்கும். அடுத்த வீடியோ அடுத்த லைவ்ல உங்களை சந்திக்கிற மக்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.